Lines Media Tamil நேயர்களுக்கு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறை விமர்சனமானது தான் எப்பவுமே.
ம். ஆமா.
துணை முதலமைச்சருடைய நண்பர் அன்பில் மகேஷ் அவர்கிட்ட தான் இருக்குது. நிறைய சர்ச்சைகள் மிகுந்ததாவே பள்ளி கல்வித்துறை இருக்குது. ரீசெண்டாக கூட 2 நாளுக்கு முன்னாடி ஒரு பள்ளியில் வந்து குழந்தைகள் வந்து கழிவறையை க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது.
அது
ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது.
நீங்க வந்து ஒரே ஒரு திருத்தம் சொல்றேன். அதாவது உதயநிதியுடைய நண்பர்ன்னு சொன்னீங்க. நீங்க சொல்ல மறந்த ஒண்ணு இருக்கு.
ம்
உதயநிதியுடைய ரசிகர் மன்ற தலைவர் அவர்.
தலைவர், ஆமாம்,
அப்படி தெளிவா சொல்லுங்க. உதயநிதியுடைய ரசிகர் மன்ற தலைவர் அன்பு
தலைவராக இருந்தவர் இப்பொழுது முதல அமைச்சராக இருக்கார்.
அமைச்சராக. ஆமா.
இந்த பள்ளி கல்வித்துறையில நிறைய விமர்சனங்கள். புதுக்கோட்டையில்
புதுக்கோட்டையில கழிப்பறையை வந்து சுத்தம் பண்றதுக்கு வந்து பள்ளி மாணவர்களை வந்து பயன்படுத்திருக்காங்க.
சுத்த
அந்த புகைப்படம்லாம் வந்துருச்சு.
பயன்படுத்துறது, இந்த மாதிரி பையன் வந்து ஒரு ஸ்கூலில் புகுந்து சக மாணவனை வெட்டுறது, அப்புறம் ஒரு சில நிறைய பள்ளிகளில் வந்து முட்டை கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைய ஒரு வேலை செய்கிற ஒரு ஆட்கள் அடிச்சிருக்காங்க.
வெட்டுறான், வெட்டுறான், கயிறு கட்டுறது அப்படின்னு. ஆமாமா. அடிச்சாங்க.
அதுக்கப்புறம் அந்த சமூக விரோதிகளால் நிறைய வந்து அந்த இருக்கிற ஸ்கூல்ஸ் பக்கத்தில் உள்ள இருக்கிற வந்து மது அருந்துறது, இந்த மாதிரி நிறைய நடந்துகிட்டே இருக்குது.
கஞ்சா பொட்டலங்கள், கஞ்சா பொட்டலங்கள்.
ஆனால் இது வரைக்கும் அவரை இன்னும் மாற்றவும் இல்லை. அதில் இந்த தவறுகள் நடக்குது, அந்த தவறுக்கான முடிவு நாங்கள் எடுக்கிறோம், ஆக்ஷன் எடுக்கிறோம். திரும்பி நாங்கள் தவறுகள், இப்போ ஒரு தவறு நடக்குதுன்னா தவறு நடக்கக்கூடாதுன்றது தான் அரசாங்கம் அதை தான் வந்து நடத்தணும்.
ஆமா. இப்போ பொன்முடியை மாத்துனாங்க.
அதுதான் ஒரு அமைச்சரோட இது. ஆமாம், உடனே மாற்றிட்டாங்க.
பொன்முடி வந்து சேட்டை பண்ணாரு. இந்த பஞ்சாயத்துல பெண்கள் சம்பந்தமான விஷயங்கள் சொன்னாரு.
பண்ணாரு, 2-3 விஷயங்கள் பண்ணாரு, மாற்றிட்டாரு, உடனே மாற்றினாரு.
சைவமா வைணவமானாரு. ஓசியம்மா அதெல்லாம் பேசினாரு. மாத்திட்டேன்.
போக்குவரத்து துறையில் வந்து சிவசங்கரை இப்போ முன்னாடி இப்போ வச்சிருக்காங்க, முன்னாடி இந்த வரை மாற்றினாரு, நிறைய மாற்றிடுறாங்க.
அப்படி நடக்குது.
ஆனால் இதை மாற்றாததுக்கான காரணம் என்ன?
காரணம் என்ன? அவர் ரசிகர் மன்ற, உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர். இது போதாதா?
அதுக்காக மாற்றாம வச்சிடலாமா?
இதுதான். இப்போ நம்ம டாபிக் என்னன்னா, அந்த ப வடிவ பள்ளிக்கூடத்துல வந்து கேரளாக்கார மலையாளிகள் ஒரு படத்தை எடுத்து விட்டாங்க.
பாவடிவில் வந்து இப்போ
அந்த படத்துல இப்படி ஒரு காட்சியை வச்சு விட்டாங்க. அதனால அது செய்தி வந்த உடனே நம்ம ஆளுங்களும் டக்குன்னு தான் நம்ம தான் வந்து ஷூட்டிங் மீடியா, சோசியல் மீடியால எது வைரல் ஆகுதோ ஓகே டக்குன்னு அதில்.
சினிமாவின் தாக்கம் அதிகம், எப்பயுமே
ஆமாம், அதிகமான உள்ளது தானே. அப்போ உடனே அதை பார்த்துட்டு அப்போ நம்ம ஸ்கூல்லேயும் இங்கே ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் கூட வந்து அதை பார்த்தப்போ வந்து ஓ நல்லா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு தான் நினச்சேன். உண்மை சொல்லணும்னா நான் கூட நினச்சேன், ஓ நல்லா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு. ஆனால் பிறகு யோசிச்சு பார்த்தா அது நிறைய சிக்கல் இருக்குது.
நிறைய சிக்கல் இருக்குது. அதில்
இப்போ இந்த ஆங்கிளில் இருக்குது, ஆசிரியை இங்கே நிற்பாங்க. இப்போ நடுசுல இருக்க பையன் மட்டும் தான் ஸ்ட்ரெயிட்டாக பார்ப்பான். மற்ற இந்த ரெண்டு பேரத்தில் இருக்கிற குழந்தைங்களும் இப்படி தான் பார்க்கணும், இப்படி தான் பார்க்கணும்.
சைடில் தான்
அப்போ அந்த குழந்தைங்கள அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறது எப்படி சரியா இருக்கும்?
பார்த்துட்டே இருக்கணும்.
அதெல்லாம் ஆசிரியர் அங்கிட்டும் இங்கிட்டும் வந்து போயிட்டு போயிட்டு வரணுங்கிற.
இல்லைன்னா வகுப்பறை வந்து கொஞ்சம் அதிகமான ஸ்பேஸ் தேவைப்படும் நினைக்கிறேன். ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு 15க்கு 15 அப்படி தான் கட்டியிருப்பாங்க.
ஆமாம், ஆமாம்,
இப்போ இப்படி இருந்தால் ஸ்பேஸ் அதிகமாக இருந்தால் தான் ஒரு ஸ்கூலில் இப்போ ஒரு கிளாஸில் 52 பேர் 60 பேர் உட்காராங்க. அப்போ 60 பேரும் பா ஷேப்பில் உட்காருனா எவ்வளோ இடம் தேவைப்படும்?
ஆமா. அது அது சாத்தியம் இல்ல. அது சாத்தியம் இல்ல. இவங்க வந்து படத்துக்காக படத்துல கவிதை நயத்தோட ஆளு பல விஷயங்கள் சொல்லுவாங்க.
சார் அது படத்துக்காக வச்சது, அதை உடனே இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை ஒரு விளம்பரப்படுத்துறது,
நிலவு போன்ற முகமுள்ள அப்படின்னு அந்த நாயகி வாசிப்பா, நிலவு மாரி முகமா? அப்படிலாம் இல்ல. அது திரைப்படத்துல அப்படி சில விஷயங்கள சொல்றது தான். அது நடைமுறை எதார்த்தத்துக்கு சரியா வரணுமா? அத பார்க்கணும்ல. இது நடைமுறை எதார்த்தத்துக்கு சரிப்படாத ஒரு விஷயம்.
எதை கொண்டு வரணுமோ அதை கொண்டு வர்றது இல்லை.
அத கொண்டு வரல. இப்போ முக்கியமான விஷயம், நான் வந்து பள்ளி கல்வித்துறைய வந்து கேள்வி கேட்கிறது, விமர்சிக்கிறதுல முக்கியமான இது என்னன்னா, பள்ளிக்கூடங்கள்ல கழிப்பறைய ஒழுங்கா நீங்க வச்சிருக்கீங்களா? ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனா அந்த மாணவன் பெருவாரியா வந்து கழிப்பறை இருக்கா?
கழிப்பறை இருக்கா? நிறைய பள்ளியில கழிப்பறை இல்லாமே இருக்கு, நிறைய இருக்கு,
இப்போ பள்ளிக்கூடத்துல காலை உணவு குடுக்குறீங்க, மதிய உணவு குடுக்குறீங்க. இப்போ இதெல்லாம் சாப்பிடுற குழந்தைங்களுக்கு இயற்கை உபாதை வருமா? வராதா? அப்போ அந்த வந்துச்சுன்னா, அந்த குழந்தைங்க வந்து கழிப்பறைக்கு போகும். அந்த கழிப்பறை என்ன வசதி வாய்ப்புகளோட இருக்கு? சுத்தமா இருக்கா? ஆசிரியர்களுக்கு இருக்கு. பெருவாரியா வந்து மாணவர்கள் பயன்படுத்துற கழிப்பறைகள் என்ன லட்சணத்துல இருக்குன்னு தெரியும். நான் அரசு பள்ளியில படிச்சவன் தான். நீங்களும் அரசு பள்ளியில படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த அரசு பள்ளியுடைய கழிப்பறை என்ன லட்சணத்துல இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சது. முதல்ல கழிப்பறையே கிடையாது. அடுத்தது வந்து வச்சிருந்தாலும் அது சுத்தமாக வைக்கப்படுகிறதா? இப்போ தனியார் பள்ளிக்கூடங்கள்ல போனீங்கன்னா, அதுக்குன்னு ஒரு ஊழியர் வைக்கப்பட்டிருப்பாங்க. முறையாக வந்து சுத்தம் செய்கிற வேலைகள் நடக்குது. ஆக நம்ம அரசு பள்ளி மட்டம், தனியார் பள்ளி உயர்வு அப்படின்னு சொல்லல. ஒரு தனியார் ஒரு தனிநபரால நிர்வகிக்கப்படுற ஒரு பள்ளிக்கூடத்துல இதையெல்லாம் கண்காணிச்சு கரெக்டா வேலை வாங்க முடியுது.
செய்ய முடியுது.
எல்லாம் செய்ய முடியுது. ஆனால் அரசு பள்ளியில இது நடக்கவே மாட்டேங்குது. அரசு பள்ளியில ஒரு முறையான வந்து ஏன்னா வேலை கிடைச்ச உடனே அவ்வளோதான் அப்பா, எவனும் எங்களை வந்து டச் பண்ண முடியாது.
இந்த எக்ஸாம் எழுதி உள்ள போயிட்டாங்கன்னா முடிஞ்சுச்சு டீச்சர்ஸோட இது
முடிஞ்சு போச்சு. எங்களை எவனும் டச் பண்ண முடியாதுங்கிற மிதப்பு வந்தது. 90% பெருவாரியான ஆசிரியர்கள், 10% ஆசிரியர்களை தான் வந்து நம்ம சொல்லணும். சதவீதத்தின் அடிப்படையில் பார்த்தா மாணவர்கள் மீது உண்மையிலே அக்கறை கொண்டு அந்த மாணவர்களுடைய வளர்ச்சியில வந்து ஆர்வமாக இயங்கக்கூடிய, என்ன செய்யலாம், அடுத்து எப்படி மேம்படுத்தலாம், அடுத்து என்னடா படிக்கணும் நீங்கள் அப்படின்லாம் வந்து மாணவர்களோட உரையாடுறதுக்கான ஆசிரியர்கள் அப்படின்னு இருப்பாங்க. கொஞ்சம் சமூக சிந்தனை கொண்ட ஆசிரியர்கள் இருக்காங்க, மறுக்கிறது இல்லை.
இருக்காங்க.
நிறைய நம்மளுடைய இந்த உரையாடல் இதுலலாம் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் படித்து மேலே அந்த மாணவர்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க ஆசிரியர்கள் அவங்களுடைய லேப்டாப்பை கொடுத்து நீ படிடா அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னோட வீட்டுக்கு வந்து நீ வந்து உட்காந்து படிச்சுட்டு போ, அவனுக்கு கல்வி கட்டணம் இல்லை பயிற்சிக்கான கட்டணத்துக்கெல்லாம் கட்டுற ஆசிரியர் அரசு பள்ளி ஆசிரியர்கள் இருக்காங்க. ஆனால் மற்ற ஆசிரியர்கள், பெருவாரியான ஆசிரியர்கள் அது வாங்குற சம்பளத்தை வந்து வட்டி கூடுதல் ஆரம்பித்து பல வேலைகள் தான் செய்கிறாங்க. அது ஒரு வேலை அப்படிங்கிற மனநிலை. ஆசிரியருங்கிறது நம்ம பலமுறை இந்த மாதிரியான உரையாடல்களில் ஆசிரியர்களை விமர்சிக்கிறோம்.
அவங்கள ஒழுங்கா வேலை வாங்குறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
ஆசிரியர்கள்ங்கிறது வேலை கிடையாது. அது ஏதோ ஒரு அக்கௌண்ட்ஸ் வேலை மாதிரி, கிளர்க்கு வேலை மாதிரி வேலை கிடையாது. அது ஒரு பொறுப்பு. அந்த பொறுப்புலேருந்து விலகக்கூடாது.
கடமை.
நீங்கள் பொறுப்பானவர்களாக இருக்கும்போது தான் நீங்கள் நல்ல சமூகத்தை படைக்கிறீர்கள். நீங்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் குரு, ஐயன், அந்தணன் எல்லாமே நீங்கள் தான். கடவுளுக்கு முன்னாடி இருக்கிற நிலையும் நீங்கள் தான். மாதா பிதா குரு தெய்வம், அதுக்கப்புறம் தான் தெய்வமே.
உங்களை அவ்வளோ உயர்வான இடத்துல வச்சுருக்கணும். ஆனால் நீங்கள் வந்து அந்த பொறுப்பில் இல்லை. மாணவர்களுடைய உரிமைக்காக, மாணவர்களுடைய வசதிக்காக ஆசிரியர்கள் போராடுறது கிடையாது. பள்ளி கல்வித்துறையும் அதில் பெரிய கவனம் செலுத்துறது கிடையாது. சும்மா ஏதாவது மீடியா, சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டா உடனே அன்பில் மகேஷ் வந்து அதை பற்றி ரெண்டு வார்த்தை பேசுறது, வைக்கிற சரி பண்ணுறேன்ட்டு இது பண்ணுறது, அப்படி தான் போயிட்டுருக்கே ஒழிய, முழுமையாக அரசு பள்ளிகள் எங்கே மேம்பட்டுருக்கு அதை செய்கிறது கிடையாது.
உடனே அதை ஃபோக்கஸ் பண்ணுறது சரி பண்ணிட்டேன்.
சும்மா வந்து ஏதோ படத்தில் கட்டானோடனே பாவடியில் வைக்கிறீங்க. இப்போ அது அவசியமா? நீங்கள் பள்ளிக்கூடங்களில் எல்லாம் மேம்படுத்துங்க. பள்ளி மாணவர்களுடைய இது வந்து அவங்களுடைய வாழ்க்கை தரத்துக்கோ அவங்களுடைய கல்வி நிலையோ மேம்படுத்துறதுக்கான வழிகளை செய்யுங்க. முக்கியமாக கழிப்பறையை சரியாக சுத்தமாக பராமரிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யுங்க. அது அவசியமானது. அவர்களுடைய விளையாட்டு திறன் ஊக்குவிக்கிறதுல ஆரம்பித்து பல்வேறு விஷயங்கள் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்குமான இடைவெளி. எங்கள் ஏரியா பகுதியில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, ஒரு அரசு ஆண்கள் பள்ளிக்கூடம். பார்த்தீங்கன்னா தினசரி அங்கே வந்து ஒரு போலீஸ் வேன் வந்து நிற்குதுங்க. அந்த
ஆமாம் ஆமாம், இப்போ நிற்குது சார். நிறைய பெண்கள் ஸ்கூலுக்கு முன்னாடி சரி, காலேஜுக்கு முன்னாடி, ஸ்கூலுக்கு முன்னாடி நிறைய டெய்லி போலீஸுங்க நிற்கிறாங்க.
அந்த போலீஸ் பெண்
இது ஒரு இதுவாக போடுறாங்க.
மாணவர்கள்ட்ட எளிதாக வந்து போதைப் பொருட்கள் கிடைக்கிறதுக்கான சூழல் உருவாகுது. அந்த மாதிரியான விஷயங்களை வந்து இது பண்ணணும். மாணவர்களுக்கு விழிப்புணர்வு உண்டு பண்ணுற நிகழ்ச்சிகள் நடத்துங்க, பேசுங்க, உரையாடுங்க. இப்போ தனியார் பள்ளிகளில் வந்து ஒவ்வொரு துறை சார்ந்த சிறப்பு வாய்ந்த ஆட்களை கூப்பிட்டு வந்து அவங்க இப்போ நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, பேச வைக்கிறாங்க. அரசு பள்ளியில் எங்கே நடக்குது அப்படி? அரசு பாமா அப்படி விருப்பப்பட்டால் கூட இப்போ இந்த மகாவிஷ்ணுன்னு ஒரு பயலை வந்து போய் உள்ளே போய் அவன் வந்து கண்டதையும் பேசி கடைசியில் இப்போ எவனுமே பேச முடியாத நிலைக்கு ஆகிப்போச்சு.
மகாவிஷ்ணுவை கூப்பிட்டு வந்துடுறாங்க.
இப்போ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல மாணவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு பேச்சாளரை கூட்டு போய் பேசணும்னா அவர் பல இடங்கள்ல வந்து இந்த இதெல்லாம் வாங்கி அனுமதி வாங்கி போய் பேசி அது ஒரு பிரயோஜனம் இல்லை.
ஆயிடுச்சு
இப்போ ஒரு தனியார் பள்ளிக்கூடத்துக்கு நான் பேச போகிறேன்னா எனக்கு ஒரு தொகை கொடுப்பாங்க, அதுக்குன்னு ஒரு ஆசிரியரை போட்டுருவாங்க. அந்த ஆசிரியரை நான் வந்துட்டு போகிற வரைக்கும் நான் கார் ஏற்பாடு பண்ணி கூட்டு போய் அரங்கத்தில் உட்கார வச்சு மாணவர்கள்லாம் ஒழுங்குபடுத்தி என்னை பேச வச்சு திரும்ப ஏற்றி விட்டு அவங்க எனக்கான ஒரு அந்த கட்டண தொகையும் கொடுத்து அனுப்பி வைக்கிற வேலையை செய்கிறாங்க. ஆனால் அரசு பள்ளியில் அது கிடையாது. அப்படியே தன்னார்வலராக ஒரு நம்ம வந்து நானே வந்து ஒரு கார்ட்டூன் வகுப்பு எடுக்க வரேன் அப்படின்னா கூட அது வாய்ப்பு கிடையாது.
சார். இப்போ நான் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை, 3 மாதத்துக்கு ஒரு முறை இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க.
ஆமாம்.
இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும்.
ம்.
இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க. அப்போ டீச்சருங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், ஐயோ எனக்கு இன்ஸ்பெக்ஷன் இருக்குது, பசங்க அவங்க கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லியே ஆகணும், நம்ம எடுத்து அவங்களுக்கு புரியுதா இல்லையான்னு அது ஒரு பதட்டமாகவே இருப்பாங்க.
ஆமாம்.
இன்ஸ்பெக்ஷன் வந்தால் செக் பண்ணுவாங்க, ஸ்கூல்ஸ் எப்படி இருக்குது, பசங்க எப்படி படிக்கிறாங்க, டீச்சர்ஸுங்களுக்கும் ஸ்டாஃபுங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் எப்படியான ஒரு வேறுபாடுகள், எப்படி இவங்களுடைய உறவுமுறை எப்படி இதெல்லாம் செக் பண்ணுவாங்க. இப்போலாம் அந்த மாதிரி இன்ஸ்பெக்ஷன்ஸ் வராங்களா இல்லையா ஒன்றுமே தெரியல.
வருவாங்க, அதெல்லாம் நடைமுறையில் இருக்க தான் செய்யும். ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கு.
நம்மளை என்ன கேட்டுற முடியும்?
இப்போ ஒரு ஆசிரியர் வந்து பள்ளிக்கூடத்திலே குடிச்சிட்டு வந்து விழுந்து கிடந்தாரு.
ஆமா,
மாணவர்களை போதைப் பொருள்ல இருந்து மீட்கிறது வேறங்க. ஆசிரியர்களே வந்து இருக்காங்க.
ஆசிரியரை மீட் பண்ண
சப்ளை யாரு? நம்ம அரசு தானே, திராவிட மாடல் அரசு தானே திறந்து வச்சிருக்கோம் டாஸ்மாக்கு. இப்போ வந்து காலையிலே போய் குடிச்சிட்டு வந்து வகுப்பறைக்கு போறாருன்னா, அப்ப அந்த ஆசிரியர், இது வந்து அந்த ஆசிரியருக்கு அவமானம் கிடையாது, அது ஒரு தனி.
அரசுக்கு
ஆனால் அரசுக்கு தான் அவமானம். நீங்கள் வந்து டாஸ்மாக்கில் ஊற்றி கொடுக்குற ஜூஸு, எவனாவது வந்து கஞ்சா பொட்டலம் மெத்து விற்றா அது போதைப் பொருள். நீங்கள் டாஸ்மாக்கில் கொடுக்குற ஜூஸுன்னு தானே சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சாரைய வியாபாரம் தானே பார்க்கீங்க. நீங்கள் சாரை வியாபாரம் பார்க்குறத நிறுத்துனீங்கன்னா பள்ளிக்கூடம் ஒழுங்காக இருக்கும், போதைப் பொருள்லேருந்து விலகி நிற்கும்.
அரசு எப்படி சார் நடத்த முடியும்? அது இல்லைன்னா,
அரசு தானே நடத்துது.
இல்லை அது இல்லைன்னா நான் அரசை எப்படி நடத்த முடியும்?
ஓ, அரசை எப்படி நடத்த முடியுங்க?
அப்படி கேட்குறேன், அரசை எப்படி நடத்த முடியும்? இப்போ பெரும்பாலான வருமானமே அதில் தானே வருது.
அது சரிதான். அப்போ வந்து அடுத்து விஜய்க்கு ஒரு பாயிண்ட். இப்போ வந்து சாரிமா மாடல், அடுத்த பாயிண்ட் வந்து பேசும்போது சாரைய மாடல் அப்படி பேச சொல்லலாம். அப்படி பாயிண்ட் இல்லை, இது சாரை மாடல் அரசு தான்.
கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும்.
இப்படி சாரையை விற்று அந்த காசை வச்சு நீங்கள் வந்து
இல்லை அதை நிறுத்த முடியுமா முடியாதா சார்?
முடியும் சார். ஏன் முடியாது? முடியும். நீங்கள் சமூக அக்கறை உள்ள ஒரு அரசுன்னா அதை செய்ய முடியும். நீங்கள் பணம் வர்றதுக்காக அதுக்காக நீங்கள் வந்து எந்த தொழில் செய்ய சொல்லுவீங்களா? அது
ஒரே ஆளு கல்வியும் கொடுக்குறாரு, கல்லூரியும் நடத்துறாரு.
ம் ஆமாம்.
அதே ஆள் இங்க போயிட்டு சரக்கையும் உற்பத்தி செய்யறாரு, விற்பனையும் செய்யறாரு.
ஆ ஆ எப்படி டாக்டர் ஹாஸ்பிட்டல் வேற நடத்துறாங்க.
ஒரே ஆள் தான் அவரு. ஹாஸ்பிட்டலும் இருக்கு, நீங்க படிக்கலாம், இங்க போய் குடிக்கலாம், நேரா மருத்துவமனைக்கு வந்து படுக்கலாம்.
ஆ ஆ மருத்துவமனைகள் மருத்துவமனைகள் படுத்துடலாம். அதுக்கு இன்சூரன்ஸ் அது வேற, இன்சூரன்ஸோட தனி டீலிங் வேற.
அதுவும்
இப்படி வந்து இப்படி இருந்தால் அது வந்து அரசா? நீங்கள் நியாயப்படி பாருங்க. முன்னாடி குடித்தவர்களோட எண்ணிக்கை, தனியார் ஆட்கள் சாரையம் கள்ளச்சாராயம் விற்றுக்கிட்டு இருந்தப்போ அவன் ஏதாவது உடங்காட்டில் நின்று சாராயம் விற்பான். போலீஸ் வருதுன்னு சத்தம் வந்தால் போதும் பறந்துருவாங்க, வெள்ளைக்காரையும் தூக்கிட்டு ஓடிடுவாங்க. அந்த உடங்காட்டில் ஒரு 10 பேர் நின்று குடிப்பான், அதோட போயிடும். இன்னைக்கு பாருங்க நீங்கள் டாஸ்மாக்
அந்த 10 பேர் சாகக்கூடாதுன்னு உருவாக்கப்பட்டதான் இன்னைக்கு அரசு.
டாஸ்மாக் பா
இன்னைக்கு எத்தனை பேர் பாருங்க, 10 பேர் குடிச்சு செத்துட்டான்னு சொல்றீங்க, அதை நாங்களே செய்யறோம், யாரும் சாக மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு தினம் தினம் அதனால எத்தனை பேர் சாகுறாங்க.
எத்தனை குடும்பங்கள் வந்து நடுத்தருவுக்கு வருது பார்க்கும்போது. நீங்கள் சாலையை டாஸ்மாக் கடை போங்களேன், திருவிழா கூட்டமாக இருக்கு. இதெல்லாம் பார்த்தா காத்துக்கிட்டு இருக்காங்க.
12 மணிக்காக வெயிட் பண்றாங்க
அது இப்படி டைம் ஷெட்யூல் நமக்கு கூட தெரிய மாட்டேங்குது. டைம் என்ன நேரம், அவன் டைம் பார்த்து கரெக்டாக டைம் பார்த்து போகிறான். என்னைக்காவது ரேஷன் கடைக்கு டைம் பார்த்து போயிருக்கானுங்களா? ஆனால் ஒரு தலைமுறையே வந்து இந்த திராவிட மாடல் திராவிட அரசுகள் அதிமுக திமுக மாறி மாறி ரெண்டு பேரையும் சேர்த்து தான் அந்த அடுத்த தலைமுறை குறித்த சிந்தனையே இல்லாமல் எல்லாரையும் ஒரு குடிகாரர்களாக உருவாக்குறது.
2 பேருமே.
குடியை வந்து குற்றமாக பார்த்த சமூகம் நம்மளுடையது.
சமூகம்
அதனால தான் கல்லுண்ணாமைன்னு எழுதினார். அன்றைய காலத்தில் கல்லு தான் போதை, வேற போதை இல்லை, சரக்கு இல்லை. இன்னைக்கு அதுக்கப்புறம் சாராயம் டாஸ்மாக்னு ஏகப்பட்ட வீரன், திராவிட மாடல் வீரன் வேற, இப்படி பல ரகங்கள் வந்தாச்சு.
வீரன்
அப்போ காலத்துக்கு இன்னைக்கு வள்ளுவர் இருந்தான்னா திராவிட வீரனை தொடாதே, வீரனை உண்ணாதே அப்படின்னு எழுதியிருப்பாரு. அன்னைக்கு கல் இருந்ததுனால கல்லே வந்து அன்றைக்கு போதும். இன்னைக்கு அது உணவுப் பொருள் பேசுற நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதை விட மேலே அப்படிங்கிற நிலைக்கு வந்துடுச்சு.
இதுக்கு அது மேலே அப்படின்ற மாதிரி வந்துருச்சு.
ஆனா அன்னைக்கே வள்ளுவர் அதை வந்து கல்லை உண்ணாதே அப்படின்னு சொன்னார்.
ஆனா அதுவும் தவறு தான், அதுவும் தவறு தான்.
அவர் பல விஷயங்களை உண்ணாதேன்னு சொன்னார், குடிக்காதேன்னு சொல்லியிருக்காரு, இதை தவிர்த்துன்னு சொல்லியிருக்காரு. அதில் கல் ஒன்று அன்றைக்கு போதையில் வந்து சமூகம் வந்து குடியாரராக மாறி அந்த குடும்பம் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கனால அதை அவர் தவிர்க்க சொன்னார். இன்னைக்கு நீங்கள் அந்த விஷயத்தை என்ன செய்றீங்க? அரசே வந்து அதை செய்கிறீங்க.
நடந்தது,
அரசே நடத்துது. அரசு நடத்துது.
தனியார் நடத்தி இருந்துச்சு சார், அதை வாங்கி அரசு நடத்துது.
தனியார் நடத்தினப்போ வந்து குடிச்சவனோட எண்ணிக்கையும் அரசு நடத்த ஆரம்பிச்ச பிறகு குடிக்கிறவனோட எண்ணிக்கை எவ்வளோ மாறி இருக்கு, சகஜமாக மாறிக்கிட்டு.
குறைவுதான்.
ஏன் நம்ம வந்து இதை குற்ற செயல்னு சொல்றோம்னா, தனியார் விற்கும் வரைக்கும் போலீஸை கண்டு அவன் நடுங்கினான், பயந்து ஓடணும். இன்னைக்கு அரசு விற்க ஆரம்பிச்ச பிறகு அந்த டாஸ்மாக்கு ஆபத்து வந்துருமோ, அந்த சாரை கடைக்கு ஆபத்து வந்துருமோன்னு போலீஸ் பந்தோபஸ்து போடுறீங்க. பெண்கள் பல இடங்கள் அடித்து உடைச்சாங்க. அதான் வந்து கோவன்லாம் அப்போ வந்து அதிமுக ஆட்சியில் கோவன்லாம் பாட்டு பாடி அவரை கைது பண்ணாங்க. அப்போ வந்து அந்த டாஸ்மாக்கு வந்து அவர் சொன்ன வார்த்தைகள்லாம் இப்போ வந்து நம்ம இது பண்ண முடியாது, அப்படி பாடினார். ஆனால் இன்னைக்கு வந்து அந்த அப்போ வந்து போலீஸ் பாதுகாப்புலாம் கொடுக்கப்பட்டது டாஸ்மாக சாரை கடையை பாதுகாக்கிறது.
டாஸ்மாக்கு.
இப்பவும் வந்து பல இடங்கள்ல பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள் எங்கள் பகுதியில் டாஸ்மாக் இருக்கக்கூடாது, இதனால பல பிரச்சனைகள் வருது, பெண்கள்கிட்ட வந்து தவறாக நடந்துக்கிடுறாங்க, சாலையில் போக முடிய மாட்டேங்குது, குடிச்சிட்டு சாலை இதுகளை சிக்கல் உண்டு பண்ணுறாங்க, குடிச்சிட்டு விபத்துகளை உண்டு பண்ணுறாங்க அப்படின்னு அடித்து உடைக்கிறாங்க. ஆனால் அந்த உடைக்கிறவங்க மக்கள் மீது வந்து அரசு நடவடிக்கை எடுக்குது, சாரை கடையை பாதுகாக்குது. எவ்வளோ அவமானம் இது! அரசு நினைத்தால் இதை நிறுத்த முடியும். உங்களுக்கு வருமானம் வருதுங்கிறதுக்காக நீங்கள் எதனாலும் செய்யக்கூடாது. வருமானம் அப்போ வந்து வித்துருப்பாங்க, மெத்தையும் வித்துருங்க. எதுக்கு ஜாபர் சாதிக்கு எல்லாம் வந்து கைது பண்ணணும்? மெத்து உள்ளிட்ட பல போதைப் பொருட்கள் இருக்குது, ஹைஃபை போதைப் பொருட்கள் இருக்குது, அதெல்லாம் வித்துருங்க. எதுக்கு ஸ்ரீகாந்தெல்லாம் கைது பண்ணணும்? நீங்களே சப்ளை பண்ணிடுங்க. இப்போ இதெல்லாம் போதைப் பொருள்னா டாஸ்மாக்கில் இருக்கிறது மட்டும் ஜூஸா? அதுவும் போதைப் பொருள் தானே. இப்போ டாஸ்மாக்கில் அரசு விற்கிறதுனால இதெல்லாம் போதைப் பொருள் லிஸ்ட்டில் கிடையாது. டாஸ்மாக் சரக்கு போதைப் பொருள் லிஸ்ட்டில் வரல.
மது மற்றும் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு.
அப்படி எப்படி டைஸாக கொண்டு போகிறாங்க. ஆகவே அன்பில் மகேஷ் அவர்களே, இந்த வந்து சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிறத பார்த்துட்டு அப்படியே வந்து நல்ல விஷயங்களை செய்யுங்க. ஆனால் இது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாதது. இதெல்லாம் வந்து பண்ணி பல குழந்தைகள் வந்து கழுத்து பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிறாங்க. முதல்ல பள்ளிக்கூடத்தின் வகுப்பறையை வந்து தூய்மையாகவும் அதை வந்து நல்ல காற்றோட்டமாகவும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்குமான உறவை வந்து நேர்த்தியாகவும் கொண்டு போகிறதுக்கான மற்ற விஷயங்கள்லாம் செய்யுங்க. இந்த ஷூட்டிங் மாடல் மாதிரி எப்போவுமே வந்து இந்த சோசியல் மீடியாவை வச்சு வைரல் மாடல் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக வேணால் இருந்துட்டு போங்க, ஆனால் பள்ளிக்கூடத்து மாணவர்களுடைய அடுத்த தலைமுறையுடைய எதிர்காலம், அதில் கவனம் செலுத்துங்க. அதை வேண்டுகோளாக வச்சுக்கிறோம்.
ஓகே சார், மீண்டும் நிகழ்வில் சந்திப்போம் சார்.
நன்றி. நன்றி.
நன்றி.